அவங்க வந்து சொன்னதை செய்வோம் செய்வோம் சொல்லுவோம் சொல்றதுல செஞ்சிருந்தாங்க அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கோம் ஏற்கனவே சொல்லிருக்காங்க போல முதல்ல செஞ்சிருக்காங்க ஐயோ என்ன எப்படி இப்ப நாங்க வந்து ஏற்கனவே தேர்தல் இருக்கு சொல்லிட்டோம் ஐயோ சொல்லிட்டீங்க ஏற்கனவே ராமர் கோயில் இந்த வந்துருச்சு த்ரீ செவன்டி அந்த போயிருச்சு இந்த பொது சொல்லிட்டா வந்துகிட்டே இருக்கு இப்படி அதாவது கற்பனை பண்ண முடியாத விஷயங்களை ஒரு தபஸ் போல இன்னைக்கு நான் பாரத பிரதமர் குரலை கேட்ட போது உண்மையான வார்த்தை தபஸ் ஒரு துறவி மட்டும்தான் அப்படி கேட்க முடியும் ஒரு ராஜா இல்ல ஒரு ரிஷி இல்ல ராஜ ஒரு ராஜ ரெண்டும் கலந்த ஒரு கலவை அவருக்கு வந்து எப்படி ஒரு சர்வபரி தியாகம் இந்த தேசத்தின் மீது பக்தி அற்று இல்ல பக்தி அதே சமயத்தில் வெறும் பக்தின்னு கடவுளே காப்பாத்துல கடவுளே நீ இருக்க நான் பாத்துக்கிறேன் முஸ்லீம்கள் புரி வைக்கப்படுறாங்க இதுதான் வந்து பொதுவாக இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது நீங்க வந்து எதுக்கு பாங்க காஷ்மீர் போறீங்க நீங்க முஸ்லீம் புரிவிக்கப்படுறாங்க அப்ப இந்த த்ரீ என்ன சொல்லுது இந்த தேர்ட்டி என்ன சொல்லுது அப்படிங்கிற எந்த புரிதலும் கிடையாது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இந்தியா முழுக்க ஒரு நோய் வந்துருச்சு என்ன அப்படின்னா நான் ஒரு திட்டத்தை எதிர்க்கிறேன் ஏன் எதிர்க்கிறேன் மோடி கொண்டு வந்தாரு அது போதாதா நான் எதிர்க்கிறேன் இன்னொரு குரூப் நம்ம குரூப் நான் அந்த திட்டத்தை ஆதரிக்க எதுக்கு மோடி கொண்டு வந்தாரு எதுக்கு ஆதரிக்க தலைவர் கொண்டு வந்தாருல ரெண்டு குரூப்மே படிக்கிறது பெரும்பாலான பிரச்சனைதான் தான் என்னன்னா சிஐஏ சிஏ சண்டைக்கு வர்றாங்க சிஏ ல என்னப்பா பிரச்சனை இருக்குன்னு முஸ்லீம்களை கூறி வைக்குது அப்படின்னாங்க இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு சிஐ பிரச்சனைனால ஒரு ஆபத்துன்னு சொல்லு நான் வந்து உங்க கட்சியிலேயே சேர்ந்துருறேன்ட்டேன் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா உள்ள போயிருச்சு காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துவாரு தமிழ்நாட்டில முந்தானியத்து வரைக்கும் வில்லனா இருந்தார் இருந்தாரு நல்லவனா மாட்டார் ஏன் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு முதலீடு தாழ்வு அதானி வரணும் நம்ம பிஜே பின்னே சும்மா இருக்குமா

இங்கே டக்குன்னு ஓட்டு மாறிச்சு யோசிச்சு பாருங்க ஒரு பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வாக்களிக்கக்கூடிய இடத்துல வெறும் எட்டாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ்ல ஒரு எம்பி தன்னுடைய வெற்றி வாய்ப்பு இழந்தார் இல்லாட்டி பிஜேபிக்கு ரெண்டு எம்பியா கிடைச்சிருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படிப்பட்ட சிக்னிபிகண்டான ஒரு விஷயம் இது எப்படி இந்த விஷயத்த இந்த முன்னூத்தி எப்படி தூக்குறது அப்படின்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி முதல்ல சிந்திக்கல நிறைய பேர் சிந்திச்சுட்டு பிரச்சனை என்ன அவங்களுக்கு அதை எப்படி செய்யறதுன்னு தெரியும் ஏன்னா அவங்க எல்லாருக்கும் சொல்லப்பட்டது தேன் கூட்டில் கை விக்கிற மாதிரி அப்படி அப்பதான் அண்ணா அமித்ஷா சொல்றாரு அதுதான் எனக்கு லட்டு மாதிரி ஆச்சு அப்படின்னா உடனே செஞ்சிருவோமே யோசிச்சு பாருங்க ராஜ்யசபால பெரும்பான்மை கிடையாது அப்ப இவங்க முதல்ல கொண்டு போய் தாக்கல் பண்ணது ராஜ்யசபால தான் ராஜ்யசபால முதல்ல பண்ணிட்டு அப்புறம் தான் லோக்சபாக்கு வர்றாங்க

நான் ஒருவேளை அந்த சீட்ல இருந்தா அது வேண்டாம்னு நினைச்சிருப்பேன் அதெல்லாம் போக வேண்டாம் இருந்துட்டு போட்டு அப்படிதான் பல வேண்டாம் அப்படித்தான் எழுபது வருஷமா விட்டுட்டோம் அது மாட்டு இருந்துட்டு போகுது அது மாட்டு இருந்துட்டு போகுது அந்த டெம்பரவரினா எத்தனை வருஷம் பா டெம்பரவரி ஒரு கணக்கு இருக்குல்ல டெம்பரவரினா முடிஞ்சு வச்சுக்க அங்க வல்லபாய் பட்டேல் ஆசைப்பட்டாரு பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆசைப்பட்டாரு அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்தார் கவனிக்க வேண்டிய விஷயம் தான் இது நரேந்திர மோடி அவருடைய ஆசை இல்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய ஆசை இந்த த்ரீ செவன்டி சட்டத்துறை அமைச்சராக இருந்த திரு அம்பேத்கர் கொண்டு வந்தது இல்ல அவர் தான் அவர் கொண்டு வரல நம்ம ஊரை சேர்ந்து வேற ஒரு மினிஸ்டர் கொடுத்து கொண்டு வந்தாங்க யோசிச்சு பாருங்க அப்ப அவருக்கு உடன்பாடு இல்லைங்கிற எவ்வளவு காற்ற அந்த ராஜா கிட்ட பேசும்போது சண்டை போற நான் என் ராணுவத்தை அனுப்புவேன் என் ஆள் சாவான் நீ ஒன்னு வர மாட்டேன் நாங்க ஒன்னு எழுதி வச்சிருக்கோம் உனக்கு எங்க கூட சேர்ந்தா சரி இல்லாட்டி கிடையாது அப்ப அவ்வளவு பெரிய தெளிவு அவருக்கு நானும் என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுல பாபா சாஹிப்புடைய பெயரை பயன்படுத்துற அத்தனை பேருமே அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அந்த கோழிக்கு விரோதமா இருக்க இந்தியா ஒன்னா அவர் போய் சொல்லியிருக்காரு அபிஷியல் லாங்குவேஜ் என்ன அவர் போய் சொல்லியிருக்காரு மாநில சுயாட்சி அவர் போய் சொல்லியிருக்காரு காஷ்மீர் பிரச்சனை அவர் போய் சொல்லியிருக்காரு எல்லாத்துக்கும் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்கிறது பாஜக அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அப்படியே செய்கிறது பாஜக அதனால ஒரு புண்ணியமா வந்து ஒரு புஷ்டி தம்பி அம்பேத்கரும் நரேந்திர மோடி ஒப்பிட்டு அதுல எங்க அண்ணன் இளையராஜா சார் வந்து அதுக்கு ஒரு முன்னுரை எழுதிட்டார் இவர் எப்படி அம்பேத்கரை ஒப்பிடுவார் அவர் அம்பேத்கர் தெளிவா சொல்லியிருக்காரு நீர் ஆதாரங்களை வளப்படுத்துவது எப்படி அப்படின்னு அம்பேத்கருக்கு பெரிய கனவு இருக்கு

அப்ப கொடுக்கப்படலை அப்படிங்கறதுனால இவங்க வாழ்க்கை ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு திறமை வந்து இப்படி அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிறது சொன்னா அது ஒரு பிரச்சனை பெரிய விஷயம் அது சோ அந்த டேட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எக்ஸலண்டா வந்து பண்ணாங்க அது இம்ப்ளிமெண்ட் பண்ண அன்னைக்கு நாடே நடுங்கிருச்சு அஞ்சாம் தேதி இங்க ஆறாம் தேதி வரநாள் லோக்சபால ரெண்டுலயுமே பேச வச்சு முடிச்சிட்டாங்க அது சட்டம் நிறைவேறிச்சு யோசிச்சு பாருங்க ஒரு பெரிய இவ்வளவு பெரிய விஷயம் ஜம்மு காஷ்மீர் விஷயம் ஒரு கத்தி இல்லாம ஒரு துப்பாக்கி இல்லாம ஒரு உயிர் பலி இல்லாம இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது ஒரு சிங்கிள் டெத் கிடையாது அப்ப என்ன மாதிரி இந்த மெட்டிகுலர் பிளானிங் என்ன மாதிரி பிளானிங் பாருங்க அரசாங்கத்தில் ஒரு முடிவு தானோன்னு வாய்ப்பு வந்து எடுக்க முடியல எனக்கு பிடிக்கல திரி செவன்டி தூக்கு அப்படி இல்ல இது நாட்டுக்கா முக்கியம் சரி நாட்டுக்கா முக்கியம் நாலு செத்தா தப்பு இல்ல அப்படி கிடையாது ஒரு உயிர் கூட போக கூடாது அப்ப எப்படிப்பட்ட பிளானிங் இருக்கு பாகிஸ்தான் என்ன முயற்சி பண்ணிடுது உலக காட்டலாம் எதிர்கொள்வது எப்படி ஜம்மு காஷ்மீர்ல லாண்டர் கொண்டு வருது எப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பிரச்சனை வராமல் தடுக்கிறது எப்படி அப்ப எவ்வளவு பெரிய பிளானிங் எவ்வளவு பெரிய எக்ஸிகூஷன் கற்பனை பண்ண முடியுமா சாதாரண மனிதரால் செய்ய முடியாது ஆஞ்சநேயருக்கு சொல்ற மாதிரிதான் சாதக

ரெண்டும் கலந்த ஒரு கலவை அவருக்கு வந்து எப்படி ஒரு சர்வ தியாகம் இந்த தேசத்தின் மீது பக்தி பக்தி அதே சமயத்தில் வெறும் பக்தின் பிசினஸ்ல கடவுளே நீ இருக்க நான் பார்த்துக்கிறேன் நீ இருக்க நான் பாத்துக்கிறேன் இப்படி இறங்கி அடிக்கிற விஷயம் அசாத்தியத்தை சாதமாக விஷயம் பயங்கர விஷயம் இந்த சட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது அதான் முக்கியமான விஷயம் அவங்க ரொம்ப தெளிவா இருந்து எல்லார்ட்டையும் பேசி ஆர்கனைஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க அடுத்த விஷயம் முஸ்லீம்கள் குறி வைக்கப்படுறாங்க இதுதான் வந்து பொதுவாக இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது நீங்க வந்து எதுக்கு பாங்க காஷ்மீர் போறீங்க நீங்க முஸ்லீம் குறி வைக்கப்படுறாங்க அப்ப இந்த த்ரீ என்ன சொல்லுது இந்த தேர்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது அப்படிங்கிற எந்த புரிதலும் கிடையாது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இந்தியா முழுக்க ஒரு நோய் வந்துருச்சு என்ன அப்படின்னா நான் ஒரு திட்டத்தை எதிர்க்கிறேன் ஏன் எதிர்க்கிறேன் மோடி கொண்டு வந்தாரு அது போதாதா நான் எதிர்க்கிறேன்

இந்த இடைப்பட்ட காலத்திலே இரண்டாயிரத்தி பதினாலு டு இந்த இடைப்பட்ட காலத்திலேயே இந்த அண்டை நாடுகளில் இருந்து இஸ்லாமியர்களுக்கே நிறைய பேர் குடிமை குடிமை கிட்டத்தட்ட நாட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த அண்டை நாடுகள் வந்த ஐநூறு பேருக்கு மேல இஸ்லாமியர்களுக்கே குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்ப இது எந்த விதத்தில் டார்கெட் பண்ணப்படவே இல்லை ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அவர்கள் குறிவைக்கப்படுறாங்க ஜோக் என்ன அவர்கள் எப்படி எந்த விதமான சுதந்திரமும் இல்லாமல் இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது

ஒரு ஜோப் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஜோசியல் கேட்டா ரெண்டு வருஷம் உங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கும் அப்புறம் அப்புறம் அதுவே பழகிருக்கு அத மாதிரி எழுபது வருஷமா வந்து அடிமைப்பட்டு கிடந்து அவங்களுக்கு அதுவே பழகிருச்சு இப்ப ஒண்ணு கெட்டு பிள்ளை நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென்ஸ் ஆயிடுச்சு அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம் அவர்களை அடிமைப்பட்டு கிடப்பவர்களை ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவனால் மட்டும்தான் மீட்டு கொண்டு வர முடியும் அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்தார் அந்த ஊர்ல இந்த எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர தினத்துல அமிர்த காலம் நோக்கி போயிட்டு இருக்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இடஒதுக்கீடு கிடையாது இடஒதுக்கீடு கிடையாதுன்னு நம்ம ஊர் சமூக நீதி போராளிகள் எவ்வளவு சண்டைக்கு போனோம் ஒருத்தர் பேசல என்னது இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு அவங்க சேர்ந்து சாக்கிறாங்க யோசிச்சு பாருங்க இடஒதுக்கீடு இல்ல இப்பதான் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கு உள்ளாட்சி காங்கிரஸ் கட்சி வந்து பெருமையா சொல்லுது பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம்ங்கிறது எங்களுடைய தலைவர் கொண்டு வந்தது ராஜீவ் காந்தி கொண்டு வந்தது அப்படின்னு அவங்க பெருமை அந்த ஊர்ல உள்ளாட்சி தேர்தலே கிடையாது உள்ளாட்சி பிரதிநிதியிலே கிடையாது பெண்ணுரிமை பெரியார் சொன்ன பொண்ணா படிப்பே வந்துச்சு பெண்களுக்கு அந்த ஊர்ல ஒரு பெண் இன்னொரு மாநிலத்தை சேர்ந்த திருமணம் பண்ணிட்டா அவளுடைய அடிப்படை உரிமையே பறிபோது அவளுக்கு அந்த ஊர்ல சொத்து கிடையாது சுகம் வீடு கிடையாது எதுவுமே கிடையாது இப்படிப்பட்ட சட்டங்கள் இருந்த ஊர்ல அதை பத்தி யாருமே பேசல முஸ்லிம்களுக்கு எதிரான சொல்றாங்க பாருங்க நாற்பத்தி ஏழுல கலவரத்தின் போது பிஓகே உள்பட அந்த பகுதியில் வந்த நிறைய பேர் அந்த வன்முறை தாங்காம நிறைய பேர் வந்து இந்தியாவுக்குள்ள வர்றாங்க ஜம்மு காஷ்மீருக்குள்ள வர்றாங்க முஸ்லீம்களும் மற்ற மதத்தோர்கள் திரு அமித்ஷா குறிப்பிட்டது போல அப்படி அகதிகளாக வந்த ரெண்டு பேர் இந்தியாவுல பிரதமரே ஆயிட்டாங்க ஆனால் அந்த அகதிகளுக்கு கடைசி வரைக்கும் ஜம்மு காஷ்மீர்ல குடியுரிமையே கிடையாது இப்போ வரைக்கும் கிடையாது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிடையாது யோசிச்சு பாருங்க அப்ப அவ காஷ்மீரி தானே அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கணும்ல அவர்கள் முஸ்லீம்கள் இருந்தாங்கல்ல நீங்க பாரபட்சம் பாத்துக்கோங்க முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுப்போம்னா செஞ்சிருக்கணும்ல கொடுக்கவே அவர் அந்த பகுதியில நீங்க வந்தாங்க அப்படிங்கறக்காக அவர்களுக்கு கொடுக்கவே இல்லை இப்படி ஒரு பாரபட்சமான போக்கு இருந்துச்சு நிறைய விஷயங்கள் ஒண்ணு ரெண்டு கிடையாது தென் இப்போ என்ன பண்ணிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அங்கு சிறுபான்மை மக்கள் அதிகமா வாழக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில்

என்னன்னே தெரியாம எந்த சட்டம் இந்தியால போட்டாலும் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் நீங்களாக வரும் எந்த சட்டம் போட்டாலும் அப்ப இந்தியாவுக்கு பூரா ஒரு சட்டம் அவங்களுக்கு ஒரு சட்டம் அவங்களுக்கு முதல்ல பிரீமியர் சொல்லிட்டு இருந்தாங்க சீஃப் மினிஸ்டர் அவங்களுக்கு தனி கான்ஸ்டியூஷன் அவங்களுக்கு தனி கொடி அப்புறம் ஒரே நாடு எப்படி வரும் நரேந்திர மோடி அவர்களோ ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே நாடு ஒரே பிரதமர் விட்டா ஒரே நாடு ஒரே கட்சி சொல்லிடுவார் போல பூரா போயிட்டு ஒரே நாடு ஒரே நாடு போயிட்டு அப்ப ஒரே நாடு சொல்லிட்டு இருந்தவருக்கு ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் தனியா தனியான எப்படி ஒத்து வரும் அவருக்கு அப்ப யோசிச்சு பாருங்க இப்படி தமிழ்நாட்டுல ஒரு பகுதி வந்து நான் இங்க தனியா வச்சு கொஞ்சம் ஒத்துப்பாங்களா தமிழக ஒத்துக்கணுமா எந்த ஒத்துக்க முடியும் அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் பாத்தீங்கன்னா சாதாரண விஷயத்துக்குள்ள அங்க வேற ஒரு பாரபட்சமான விஷயம் முன்னூறு வருஷமா இருந்த அந்த சாரதா பீடம் வந்து இங்க வந்து நிற்கிறது சங்கராச்சாரிய சில அங்க வந்து நிற்கிறது முப்பத்தி ரெண்டு வருஷமா கோயில பூஜை நடக்காத இடத்துல பூஜை நடக்குது இப்போ இந்த பிரச்சனையும் நடக்கல நான் சொல்றது நம்ம ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல ஸ்ரீவைகுண்டத்துல இல்ல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அங்க வந்து சாரதா பீடம் அங்க வந்து சங்கராச்சாரியார் சில அங்க வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமா பூஜை இல்லாத இடத்துல கோயில் பூஜை எப்படி நடக்குது அப்ப இதெல்லாம் நடக்க முடியுமா சொன்னாங்களே எப்படி சாத்தியமாச்சு அப்ப இவர்களுக்கு மனம் இல்லை பாரபட்சமா இருந்தாங்க அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் தென் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா உள்ள போயிடுச்சு காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துவாரு தமிழ்நாட்டுல முந்தானையத்து வரைக்கும் வில்லனா இருந்தார் முந்தானத்துல நல்லவனா மாட்டார் ஏன் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கா இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிருக்காரு முதலீடு காலமானது அதானி வரணும் நம்ம பிஜேஜி ஐடி சும்மா இருக்குமா அதானி பத்தி முந்தானத்து என்ன சொன்னாரு அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அதுக்கு முன்னாடி என்ன அது நாப்பத்திரண்டாயிரம் கோடி கொடுக்கட்டுமே அதுக்குள்ள முடிஞ்சு இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு எனக்கு அப்ப நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும் போது பொருளாதாரம் எப்படி வளர்க்கிறது அப்படிப்பட்ட பொருளாதாரம் ஜம்மு காஷ்மீர்ல வளரணுமா வேண்டாமா அந்த வளர்ச்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பாகிஸ்தானுடைய சதியும் சைனாவுடைய சதியும் உள்ள எடுத்துட்டு இங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க டெரரிஸ்ட் அட்டாக் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு எழுபத்தி ஓரு சதவீதம் குறைஞ்சிருக்கு பயங்கரவாத தாக்குதல் அதிகாரப்பூர்வமான எழுபத்தி ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கு

காவல் இருந்தார் போலீஸ்ல இருந்தார் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இருந்தார் அவர் பயங்கரவாதிகளால் விடுமுறை நேரத்தில் கொல்லப்பட்டார் விடுமுறை நேரத்தில் அவர் கொல்லப்பட்ட போது அவருடைய தம்பி எந்திருச்சுன்னு சொல்றாரு நான் திரும்ப போலீஸுக்கு போறேன் அப்படின்னு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல சாத்தியமா அமைச்சர் நிர்மலா சிதாரா போய் அவங்க வீட்டுல போய் பார்த்து வந்தாங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அப்ப எப்படிப்பட்ட மனநிலை மாத்திரம் அங்க வந்துருக்காரு எதிராக இருக்கக்கூடிய எல்லாம் பயங்கரவாதிகள் இருந்துச்சு கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஸ்கூல் சூழல் வந்து கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ராணுவத்தின் மீது இப்ப எல்லாருக்கும் ஆதரவு பதினஞ்சு நாள் முன்னாடி ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் அத்தனை பேர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரம் வந்து பார்த்துட்டு போறாங்க அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் சொல்லுவாங்க பாருங்க அந்த மாதிரி ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட இந்த மத்திய அரசு செஞ்சிருக்கு யோசிச்சு பாருங்க வேற முன்னாடி சாத்தியமா இருக்கான்னு பாருங்க மூணு குடும்பம் தான் இருந்த இடத்துல இப்போ இருக்காங்க ஏழு புது மெடிக்கல் காலேஜ் ஏழு புது மெடிக்கல் காலேஜ் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில்

ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் ஒரு கேட்வே ஆஃப் டெரரிசம் அப்படின்ற ஒரு மாநிலத்தை கேட்வே ஆஃப் டூரிசம் மாத்தி காட்டியிருக்காங்க எப்படிப்பட்ட விஷயம் சாதாரணமாக செய்ய முடியுமா அந்த பிரச்சனையில இப்ப டிசம்பர் மாதம் தீர்ப்பு வந்தது என்னுடைய பார்வை இந்த த்ரீ சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்தில்

இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் என்று மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிருவோம் இதை அவங்க சமாளிப்பாங்க அது இறைவனுடைய தடை தான் இன்னைக்கு தலைமை நீதிபதி கூடிய திரு சந்திரசோட சொல்றார் அந்த நீதி ஒரே ஒரு பயன்படுத்த சொல்லி முடியும் நீதிபதிகள் வழக்கமா இரண்டு பேருக்கு மேல இருந்து தீர்ப்பு சொன்னாங்க அமர்வு பெஞ்ச் இருந்துச்சு அவங்க வழக்கமா கூடி உட்காந்து பேசி நான் இது சொல்ல போறேன் நீங்க சொல்ல போறீங்க நீங்க இது நான் மறுக்கிறேன் என்னுடைய பாயிண்ட் எஸ் உங்களுடைய பாயிண்ட் நோ அப்படின்னு சொல்லி பேசி வச்சுருவாங்க அப்புறம் வந்து நாலஞ்சு நீதிபதிகள் இருந்தாங்க அந்த நீதிபதி எழுதுறதுன்னு ஒருத்தர் இருப்பார் அந்த தீர்ப்புல ரஞ்சன் கோகே அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும் போது டி வை சந்திரசூட் அவர்கள் அந்த அஞ்சு நீதிபதி இருக்காங்க ஒரு இஸ்லாமிய நீதிபதி அங்க இருக்கிறார் அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது போது அன்னைக்கு என்ன முடிவு பண்ணிடுறாங்க நாம அஞ்சு பேரும் என்ன சொல்ல போறோம் யார்ட்டையும் சொல்றது கிடையாது நம்ம அஞ்சு பேரும் என்ன எழுதி போன யார்ட்டையும் சொல்றது கிடையாது

இவங்க பயங்கரமான ஆளுங்க செஞ்சிருவாங்க எதிர்கால சந்ததி மறக்க கூடாத நாலு பேர் ஏன் நீதித்துறை நான் சேர்த்து சொன்னேன்னு பாரத பிரதமர் எப்பயுமே சொல்ற சப்தா சாத் சப்தா விகாஸ் எல்லாருக்கும் வளர்ச்சி சப்தா விஸ்வாஸ் எல்லாருடைய நம்பிக்கை நீதித்துறை சேர்த்து நீதித்துறை நம்புது ஆஹா இவங்க வந்து அசாத்திய சாதம் எதனால செஞ்சிருவாங்க சப்தா விஸ்வாஸ் இப்ப சப்தா பிரயாஸ் அதையும் இருக்கார் என்ன அர்த்தம் நான் மட்டும் தேரெழுத்தா நான் மட்டும் உடம்பு பிடிச்சா நாடு முன்னேறாது எல்லாரும் வாங்க எல்லாரும் நீதித்திரி வாங்க விஜிலன்ஸ் வாங்க எலெக்ஷன் கமிஷன் வாங்க எல்லாரும் வாங்க முழுக்க முழுக்க எல்லாரும் சேர்ந்துருப்போம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண கூடிய சுமா பண்ணியிருக்காங்க அதுல மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் ஆப்வியஸ்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்ததாக அவருடைய வலது கரமாக ஒரு ராமனுக்கு எப்படி லக்ஷ்மணனோ அது போல திரு அமித்ஷா அவர்கள் அவருக்கு சற்றும் சலைக்காம திரு அஜித் தோவல் அவர்கள் அவர் சர்வ வியாதி மாதிரி இருக்காரு எங்க இருக்கிறாரே தெரியல எல்லா இடத்துல இருக்கார் தூணிலும் இருப்பார் துணிலும் இருப்பார் அதற்கு பிறகு நம்முடைய தமிழ்நாடு கேடர் ஐ பி எஸ் ஆபிசர் திரு விஜயகுமார் அவர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மாநிலத்தை எவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க உமர் அப்துல்லா வந்து மெஹபூபா முக்தியில இருந்து பதறி அடிச்சு கதறி த்ரீ செவன்டி முடிஞ்சு போச்சு பாசல பழைய கதை அப்புறம்